Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி ஆறு புள்ளி ஒண்ணுல ஐந்தாவது கொஸ்டின் பார்க்கலாம். ஒரு வண்ண உற்பத்தி தொழிற்சாலை நிர்வாகத்தினர் ஒரு பகுதி மாணவர்களிடம் தங்களுக்கு விருப்பமான வண்ணம் பற்றி கேட்டு அத்தரவுகளுக்கு வட்ட விளக்கப்படம் வரைந்துள்ளார். அத்தகவல்களை பயன்படுத்தி கீழ்காணும் வினாக்களுக்கு விடையளிக்க. அதாவது ஒரு வண்ண உற்பத்தி தொழிற்சாலை நிர்வாகத்தினர்
மாணவர்களிடம் அவங்களுக்கு பிடிச்ச வண்ணத்தை பற்றி கேட்டு இந்த மாதிரி வட்ட விளக்கப்படம் வரைஞ்சிருக்காரு.
இப்போ கீழே கொடுத்திருக்கக்கூடிய கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சர் பண்ணணும், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நமக்கு இங்க பாக்கி உள்ளது எல்லாமே சதவீதத்துல கொடுத்திருக்காங்க. ஆனா ஐம்பது மாணவர்கள் இத சதவீதத்துல கொடுக்கல. முதல் இத சதவீதமா மாத்தணும். அடுத்து மொத்த மாணவர்களோட எண்ணிக்கையும் கண்டுபிடிக்கணும். அதுக்கு பிறகுதான் ஆன்சர் பண்ண முடியும், சரிங்களா? முதல் இத சதவீதமா மாத்தலாம். அதுக்கு என்ன பண்ணணும்னா நமக்கு மொத்த சதவீதம் தெரியும், எவ்வளவுனா நூறு. அதை எழுதியிருக்கேன் பாருங்க, மொத்த சதவீதம் is equal to நூறு. இப்போ இந்த நூறு சதவீதத்துல இருந்து கழிக்கணும். எதைனா இங்க சதவீதத்துல கொடுத்திருக்காங்க பாத்தீங்களா, இது மொத்தத்தையும் கூட்டி கழிக்கணும். கூட்டுங்க, முப்பதையும் இருபதையும் கூட்டினா ஐம்பது, ஐம்பதுக்கு கூட இருபத்தைந்து கூட்டினா எழுபத்தி ஐந்து, எழுபத்தைந்துக்கு கூட பதினைந்து கூட்டினா தொண்ணூறு. மறக்காம சதவீதம் எழுதிக்கணும். கழிக்கிறேன், நூறு சதவீதம் மைனஸ் தொண்ணூறு சதவீதம். கழிங்க, நூறுல இருந்து தொண்ணூறை கழிச்சா பத்து. மறக்காம சதவீதத்தை எழுதிருங்க. இப்போ ஐம்பது மாணவர்கள், இதோட சதவீதம் எவ்வளவு? பத்து சதவீதம். இப்படி எழுதிக்கோங்க. இனி மொத்த மாணவர்களோட எண்ணிக்கை கண்டுபிடிக்கணும். அதை இதை வச்சுதான் கண்டுபிடிக்க போறோம், சரிங்களா? ஐம்பது மாணவர்கள், ஏன்னா இங்க மட்டும்தான் மாணவர்களோட எண்ணிக்கை கொடுத்திருக்காங்க. இதை வச்சு கண்டுபிடிக்கலாமா? ஃபர்ஸ்ட் மொத்த மாணவர்களின் எண்ணிக்கையை எக்ஸ் என்க. அதை நான் எக்ஸ் எடுத்துக்கிட்டேன். இப்ப நம்ம எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாம். எக்ஸில் நம்ம ஐம்பது மாணவர்களை சதவீதமா மாத்தும் போது என்ன கிடைச்சி? பத்து சதவீதம். அப்ப பத்து சதவீதம் சமத்துக்கு அந்த பக்கம் ஐம்பது மாணவர்கள். ஓகே, எக்ஸ் எடுத்து எழுதிருங்க. இல்லுக்கு பதில் பெருக்கல் போட்டுக்கணும். அடுத்து இந்த பத்து சதவீதம் இருந்தாலே பைக்கு கீழே நூறு எழுதிருங்க. அந்த பக்கம் ஐம்பது இருக்கு. இப்போ இங்க ஒரு ஜீரோ, இங்க ஒரு ஜீரோ கேன்சல். இனி மேல உள்ளதையும் மேல உள்ளதையும் பெருக்கலாமா? எக்ஸையும் ஒன்னையும் பெருக்குனா எக்ஸ் தான். பைக்கை கீழே பாக்கி என்னது இருக்கு? பத்து இருக்கு. அந்த பக்கம் ஐம்பது. இனி எக்ஸ் தான் கண்டுபிடிக்கணும். அப்ப எக்ஸை மட்டும் வச்சுக்கலாம். இங்க ஐம்பது இருக்கு. இந்த சைடு வகுத்தல்ல இருக்கக்கூடியது அங்க போச்சுன்னா பெருக்கலா மாறும். அப்ப பெருக்கல் போட்டுட்டு இந்த பத்தை எழுதிருங்க. பெருக்கலாமா? ஐந்தையும் ஒன்னையும் பெருக்குனா ஐந்து. அடுத்து இங்க ஒரு ஜீரோ, இங்க ஒரு ஜீரோ, மொத்தமா ரெண்டு ஜீரோ போட்டுக்கணும். இதுதான் எக்ஸோட மதிப்பு. அதாவது மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை ஐநூறு. அதான் எழுதியிருக்கேன். தேர்ஃபோர் மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை is equal to ஐநூறு. இப்போ ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். கொஸ்டினை பாருங்க.
ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன், எத்தனை சதவீத மாணவர்கள் சிவப்பு வண்ணத்தை விரும்புகின்றனர்? என்ன கேக்குறாங்கன்னா எத்தனை சதவீத மாணவர்கள் சிவப்பு வண்ணத்தை விரும்புறாங்கன்னு கேக்குறாங்க. சதவீதத்துலதான் கேக்குறாங்க. அப்ப ரொம்பவே ஈஸி தான். சிவப்பு வண்ணம் இங்க இருக்கு, எவ்வளவு? இருபது சதவீதம். அப்ப சிவப்பு வண்ணத்தை விரும்புபவர்கள் is equal to இருபது சதவீதம்னு எழுதிக்கணும். அதான் எழுதியிருக்கேன், சிவப்பு வண்ணத்தை விரும்புபவர்கள் is equal to இருபது சதவீதம். இனி செகண்ட் சப்டிவிஷன் கொஸ்டின் பாருங்க. எத்தனை மாணவர்கள் பச்சை வண்ணத்தை விரும்புகின்றனர்? இங்க மாணவர்களோட எண்ணிக்கை கேக்குறாங்க, சரிங்களா? அப்ப பாருங்க, பச்சை இங்க இருக்கு பதினைந்து சதவீதம். இத மாணவர்களின் எண்ணிக்கையை மாத்தணும். நமக்கு மொத்த மாணவர்களோட எண்ணிக்கை தெரியும் ஐநூறு. ஐநூறுல பதினைந்து சதவீதம் எவ்வளவுன்னு கண்டுபிடிக்கலாம். எழுதிக்கிறேன், ஐநூறில் பதினைந்து சதவீதம். முதல் ஐநூறு எழுதிருங்க. அடுத்து இல்லுனாலே பெருக்கல் போட்டுக்கணும். அப்புறவு பதினைந்து பை சதவீதம்னாலே பைக்கு கீழே நூறு எழுதிக்கணும். இப்போ இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல், பாக்கி என்னது இருக்கும்? ஐந்து பெருக்கல் பதினைந்து. பெருக்குங்க, ஐ ஐந்து இருபத்தைந்து, ஐந்து இங்க பாக்கி ரெண்டு இங்க. இனி ஐ ஒன்னு ஐந்து, ஐந்து கூட ரெண்டை கூட்டினா எழுபத்தி ஐந்து. ஆன்சர் எழுதிக்கோங்க. தேர்ஃபோர் பச்சை வண்ணத்தை விரும்புபவர்கள் is equal to எழுபத்தைந்து மாணவர்கள். அடுத்து தேர்ட் சப்டிவிஷன். தேர்ட் சப்டிவிஷன் இந்த பக்கம் இருக்கு பாருங்க. நீல வண்ணத்தை விரும்பும் மாணவர்களின் பின்னம் என்ன? இப்போ நீல வண்ணத்தை விரும்பக்கூடிய மாணவர்களோட பின்னம் பின்னம் கேக்குறாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் நீல வண்ணம் இங்க இருக்கு, இது இருபத்தைந்து சதவீதம். அப்ப எழுதிக்கலாம், எழுதிக்கிறேன் இருபத்தி ஐந்து சதவீதம். இத பின்னமா மாத்தலாம். முதல் இருபத்தைந்து எழுதிக்கணும். சதவீதம் அப்படின்னாலே பைக்கு கீழே நூறு வரும். இது ரெண்டுமே இருபத்தைந்தாம் வாய்ப்பாடு கேன்சல் ஆகும். ஓர் இருபத்தைந்து இருபத்தைந்து, நாலு இருபத்தைந்து நூறு. மேல பாக்கி ஒன்னு இருக்கு, கீழே நாலு இருக்கு. பின்னமா மாத்திட்டோம். ஆன்சர் எழுதிக்கலாம். தேர்ஃபோர் நாலில் ஒரு பகுதி மாணவர்கள் நீல வண்ணத்தை விரும்புபவர்கள். இப்படி எழுதிக்கோங்க. ஃபோர்த் சப்டிவிஷன், எத்தனை மாணவர்கள் சிவப்பு வண்ணத்தை விரும்பவில்லை? இங்க என்ன கேக்குறாங்கன்னா சிவப்பு வண்ணத்தை விரும்பாத மாணவர்களோட எண்ணிக்கை கேக்குறாங்க, சரிங்களா? நமக்கு இங்க சிவப்பு வண்ணத்தை விரும்பக்கூடிய மாணவர்களின் சதவீதம் கொடுத்திருக்காங்க இருபது சதவீதம். இப்போ நூறு சதவீதத்துல இருந்து இந்த இருபது சதவீதத்தை கழிக்கணும்.
கொஸ்டின்ல விரும்பாதவர்கள் அப்படின்னு கேட்டனால கழிக்கணும்.
அடுத்து அதை எண்ணிக்கையா மாத்தணும், சரிங்களா? கழிக்கலாம். நூறு சதவீதம் மைனஸ் இருபது சதவீதம் கழிங்க. நூறுல இருந்து இருபதை கழிச்சா எண்பது சதவீதம். இப்போ இதை எண்ணிக்கையா மாத்தலாம். அதான் எழுதியிருக்கேன், சிவப்பு வண்ணத்தை விரும்பாத மாணவர்களின் எண்ணிக்கை. முதல் எண்பது சதவீதத்தை எப்படி எழுதலாம்? எண்பது பை சதவீதம் அப்படின்னாலே பைக்கு கீழே நூறு வரும். நமக்கு மொத்த மாணவர்களோட எண்ணிக்கை தெரியும் ஐநூறு. அதை இதுக்கு கூட பெருக்குனாலே போதும். இப்ப பாருங்க, இங்க ரெண்டு ஜீரோ இங்க ரெண்டு ஜீரோ கேன்சல். ஓகே, நீ பெருக்கலாமா? எட்டு ஐந்து நாற்பது. அடுத்து இந்த ஒரு ஜீரோ அப்படியே வந்துரும். அப்போ சிவப்பு வண்ணத்தை விரும்பாத மாணவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? நானூறு மாணவர்கள்.
அடுத்து ஃபிஃப்த் சப்டிவிஷன். ஃபிஃப்த் சப்டிவிஷன் எத்தனை மாணவர்கள் இளஞ்சிவப்பு அல்லது நீல வண்ணத்தை விரும்புகின்றனர்? இங்க இளஞ்சிவப்பும் நீல வண்ணத்தையும் விரும்பக்கூடிய மாணவர்களோட எண்ணிக்கை கேக்குறாங்க. சரிங்களா? ரெண்டு வண்ணத்தை சேர்த்து கேக்குறாங்க. அப்ப இதை ரெண்டையும் கூட்டணும். இளஞ்சிவப்பு நீல வண்ணம். வட்ட விளக்கப்படம் பாருங்க. இளஞ்சிவப்பு இது, சரிங்களா? இது முப்பது சதவீதம், நீல வண்ணம் இருபத்தைந்து சதவீதம். இதை ரெண்டையும் கூட்டணும். கூட்டிக்கிட்டு அதை எண்ணிக்கையா மாத்தணும். ஓகே பாருங்க, இளஞ்சிவப்பு முப்பது சதவீதம் கூட்டல் நீல வண்ணம் இருபத்தி ஐந்து சதவீதம் கூட்டலாம். முப்பதையும் இருபத்தைந்தையும் கூட்டுனா ஐம்பத்தி ஐந்து. அடுத்து மறக்காம சதவீதம் எழுதிக்கணும். இனி இதை எண்ணிக்கையா மாத்தலாம். அதுக்கு என்ன பண்ணணும்னா முதல் இந்த ஐம்பத்தி ஐந்து அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. சதவீதம் அப்படின்னாலே பைக்கு கீழே நூறு வரும். இனி எண்ணிக்கையா மாத்தணும்னா மொத்த மாணவர்களோட எண்ணிக்கையை பெருக்கணும். அதனால பெருக்கல் போட்டிருக்கேன். மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை ஐநூறு. இங்க ஒரு ஜீரோ, இங்க ஒரு ஜீரோ கேன்சல். அதே மாதிரி இங்கேயும் ஒரு ஜீரோ, இங்கேயும் ஒரு ஜீரோ கேன்சல். இதுக்கு மேல கேன்சல் பண்ண முடியாது. அப்ப மேல பாக்கி ஐம்பத்தி ஐந்து இருக்கு. கீழே ஒண்ணுன்னா எழுதிக்காண்டாம். அடுத்து பெருக்கல், இங்க பாக்கி ஐந்து இருக்கு. பெருக்குங்க. ஐம்பத்தி ஐந்தையும் ஐந்தையும் பெருக்குனா இருநூற்றி எழுபத்தி ஐந்து. அப்போ இளஞ்சிவப்பு அல்லது நீல வண்ணத்தை விரும்பும் மாணவர்களின் எண்ணிக்கை இருநூற்றி எழுபத்தி ஐந்து. எழுதிக்கலாம். எழுதிருக்கேன் பாருங்க. தேர்ஃபோர் இளஞ்சிவப்பு அல்லது நீல வண்ணத்தை விரும்பும் மாணவர்களின் எண்ணிக்கை is equal to இருநூற்றி எழுபத்தி ஐந்து. இனி சிக்ஸ்த் சப்டிவிஷன் பாருங்க. கடைசி சப்டிவிஷன், எத்தனை மாணவர்களிடம் தங்களுக்கு பிடித்தமான வண்ணம் பற்றி கேட்கப்பட்டது? அதாவது எத்தனை மாணவர்களிடம் வண்ணம் பற்றி கேட்கப்பட்டது அப்படின்னு கேக்குறாங்க. இதோட ஆன்சர் மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை தான். மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஐநூறு. ஐநூறு தான் இதோட ஆன்சர். இப்படி எழுதிக்கோங்க. ஐநூறு மாணவர்களிடம் தங்களுக்கு பிடித்தமான வண்ணம் பற்றி கேட்கப்பட்டது. ஓகே, இவ்வளவுதான் இந்த சம்.